Welcome to my channel. இது வந்து ரெட் கலர் காசித்தும்பை செடி. இது வந்து வருஷம் முழுக்கவே பூக்கக்கூடிய ஒரு செடி. இதுக்கு தண்ணி தேவைப்படும். ஆனால் நல்லா ட்ரெயின் தொட்டியில் நல்லா ட்ரைனேஜும் இருக்கணும். அப்போ தான் தண்ணி ரொம்ப தேங்கி இருந்தாலும் அழுகி போய்டும் சீக்கிரத்தில். இது வந்து விதை மூலியமாக பரவக்கூடியது. இப்போ இது பூத்து முடித்த பிறகு அதில் காய் வரும். காயிலேருந்து நம்ம காய் கொஞ்சம் முத்துனதும் இந்த சீடை எடுத்து வச்சு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து தோட்டத்தில் வருஷம் முழுக்கவே இதுக்கெல்லாம் சீசனே கிடையாது. விதை எப்போ போட்டாலும் எப்படி போட்டாலும் முளைச்சிரும். முளைச்சிட்டு அது வருஷம் முழுக்க இது பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து டெய்லி டெய்லி அழகாக பூத்துக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். இன்னும் அழகாக இருக்குது ரெட் இன் கலரு. இது ரொம்ப சாஃப்டான ஸ்டெம்மும் பூவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த காசித்தும்பை வீட்டுக்கிட்ட வச்சோம்னா அவ்வளோ வீடு பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக இருக்குது. இது நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு செடி. அதனால் இது ஈஸியாக இப்போ வளர்ந்துடும். ஈஸியாகவும் பராமரிப்பும் அதிகம் கிடையாது. பூச்சி தாக்குதல்லாம் இதில் ரொம்ப எதுவுமே பூச்செல்லாம் வந்து அட்டாக் பண்ணாது. ஓரளவுக்கு நல்லபடியாக வளர்ந்து எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். வீடு வந்து நல்லாயிருக்கும். அதனால் இதை நம்ம வளர்க்கலாம். இதுக்கு சீசனே கிடையாது. எல்லா சீசன்லேயும் பூத்துக்கிட்டு இருக்கும். Thank you. உங்களுக்கு இப்போ இந்த பூ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.